إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியமிக்க சகோதரர்களே, சில வாரங்கள் முன்பு அல்லது சில மாதங்கள் முன்பு இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களுடைய வாழ்க்கை தொடர்பாக சில குறிப்புகளை நாம் இந்த பயான் நிகழ்ச்சியில் பார்த்திருந்தோம். பிரபலமான இமாம்களில் நான்கு பேர் மிக பிரபலமான இமாம்களாக போற்றப்படுகிறார்கள். அதில் இமாம் அபு ஹனீஃபாவுக்கு அடுத்ததாக இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்கள் வருகிறார். இமாம் அபு ஹனீஃபா ஹிஜ்ரி எண்பதில் பிறந்தவர். இமாம் மாலிக் பின் அனஸ் தொண்ணூத்தி மூன்று ஹிஜ்ரியில் பிறந்தவர். பிறப்பு ரீதியாக வரிசையில் இரண்டாவது இமாம் என்று நாம் சொன்னோம். அவர்கள் எப்படி மார்க்க கல்வியை தேடினார்கள், எப்படி தலை சிறந்த ஒரு இமாமாக தன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் மாறினார்கள் என்று சில முக்கியமான தகவல்களை அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் சென்ற ஒரு பயான் நிகழ்ச்சியில் தெரிந்து கொண்டோம். அதன் தொடர்ச்சியாக இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்களுடைய ஒரு சில முக்கியமான பணிகளையும், மேலும் இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்கள் எப்படி குர்ஆனையும் ஹதீஸையும் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும் என்பதை தன்னுடைய மாணவர்களுக்கு மக்களுக்கு போதித்தார் என்பதையும் நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்கள் செய்த மிக முக்கியமான ஒரு பணி, கியாமத் வரை அல்லாஹ் நாடினால் நீடிக்கக்கூடிய, அதை கொண்டு மக்கள் பயனடையும் விதமான ஒரு நற்பணிதான் ஹதீஸுடைய ஒரு நூலை தொகுத்தது. பிரபலமான ஹதீஸ் நூல்கள் என்று சொன்னவுடன் நம்முடைய மனதில் வரக்கூடிய பெயர்கள் என்ன? சஹி புகாரி, சஹி முஸ்லிம். ஆனால் இந்த இமாம்கள் எல்லாம் யாருடைய பணிகளை பார்த்து அந்த ஹதீஸ் நூலை தொகுக்கக்கூடிய பணியை செய்தார்கள், யாரை பின்தொடர்ந்து அந்த பணிகளை செய்தார்கள் என்று சொன்னால் அதில் முக்கியமான பெயர் தான் இமாம் மாலிக். இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவருடைய காலத்துக்கு முன்பு ஹதீசுடைய நூல் என்று தலைப்பு வாரியாக தூய்மை தஹாரத்துடைய ஹதீஸுகள், தொழுகை தொடர்பான ஹதீஸுகள், ஜகாத் தொடர்பாக ரசூலுடைய ஹதீஸுகள், ஹஜ் உம்ரா தொடர்பாக ரசூலுடைய ஹதீஸுகள், நிகா தொடர்பாக ரசூல் சொன்ன ஹதீஸுகள், தலாக் தொடர்பாக ரசூல் சொன்ன ஹதீஸுகள், ஜிஹாத் தொடர்பாக ரசூல் சொன்ன ஹதீஸுகள் என்றாம் தலைப்பு ரீதியாக ஹதீஸுகளை தனித்தனியாக பிரித்து பொதுமக்கள் வாசிக்கும் விதமாக நூல் எழுதப்படவில்லை. முதன் முதலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான பிறகு, சஹாபாவுடைய காலத்திற்கு பிறகு முதன் முதலாக தலைப்பு ரீதியாக ஹதீஸுகளை பிரித்து ஓரளவுக்கு கல்வி உள்ளவர்களும் அந்த புத்தகத்தை எடுத்து வாசிக்கும் விதமாக ஒரு முறையான ஒரு ஹதீஸ் நூல் என்று சொன்னால் முதன் முதலாக எழுதிய இமாம்களில் இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்கள் மிக முக்கியமானவர். இவர் நூல் எழுதிய அதே காலத்தில் சமகாலத்தில் எகிப்திலும் ஒரு அறிஞர் என்ன செய்தார்கள், லைஸ் இப்னு சஅத் என்கிற ஒரு அறிஞரும் ஹதீஸ் நூலை தொகுத்தார்கள். அதே போல்தான் தலைப்பு ரீதியாக ஹதீசுகளை பிரித்து அதே காலகட்டத்தில் வேறு சில பகுதிகளிலும் சில இமாம்கள் ஹதீஸ் நூலை தொகுத்தார்கள். ஆகவே ஆரம்பத்தில் ஹதீஸ் நூல் தொகுத்த இமாம்களில் இமாம் மாலிக் அவர்களும் இருக்கிறார். அவர் எழுதிய நூல்தான் முவத்தா இமாம் மாலிக் என்று அழைக்கப்படும் நூல். சஹி புகாரி, சஹி முஸ்லிம் போன்று அதிலும் ஆயிரக்கணக்கான ஹதீசுகள் உண்டு. இந்த நூற்கள் எல்லாம் எழுதப்பட்ட பிறகுதான் அடுத்தடுத்த காலங்களில் இமாம்கள், ஹதீஸ் துறையை சார்ந்த வல்லுநர்கள், முஹத்திசீன்கள் ரசூலுடைய ஹதீசுகளை எல்லாம் தலைப்பு ரீதியாக பிரித்து ஒரு கோர்வையாக ஹதீஸ் நூலை தொகுக்க ஆரம்பித்தார்கள். எனவே அதற்கு முன்னோடியாக இருந்த ஒரு இமாம் தான் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா. அந்த முவத்தா இமாம் மாலிக்குடைய ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், ஆரம்ப காலத்தில் எழுதப்பட்ட ஒரு நூலாக இருந்தாலும் அதில் அவர்கள் பலவீனமான ஹதீசுகளை எல்லாம் பெரிய அளவில் பதிவு செய்யவில்லை. இருக்கும் சில ஹதீசுகள் இருக்கும், ஆனால் ஆரம்ப காலத்தில் எழுதப்பட்ட நூலாக இருந்தும் அதில் ஒரு சில பலவீனமான ஹதீசுகளை விட்டு அந்த நூலுடைய பெரும் பகுதி ஆதாரபூர்வமான ஹதீசுகளை கொண்ட ஒரு நூலாக தான் இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆரம்ப காலத்தில் எழுதப்பட்ட நூல் இருந்தாலும் அதில் பலவீனமான ஹதீசுகள் மிக குறைவு, ஆதாரபூர்வமான ஹதீசுகள் தான் அதிகமாக அந்த நூலில் பார்க்க முடியும். இந்த இந்தியா போன்ற பகுதிகளில் அந்த நூலை அதிகமாக மக்கள் யாரும் படிப்பதில்லை, மதரசாக்களில் சொல்லித் தருவதில்லை. இங்கு அதிகமாக மதரசாக்களில் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய நூற்கள் என்று பார்த்தால் சஹி புகாரி, சஹி முஸ்லிம், அதை தாண்டி சொல்லிக் கொடுப்பதாக இருந்தால் சுனன் திர்மிதி, சுனன் அபி தாவூத் என்கிற பிரபலமான நூல்கள். ஆனால் இதுவே மக்ரிப், அதாவது மேற்கு திசையில் உள்ள நாடுகள், முஸ்லிம் நாடுகள் என்று போய்விட்டால், உதாரணத்திற்கு ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள நாடுகள், எகிப்து, எகிப்துக்கு அந்த பக்கம் மராக்கிஷ் என்றெல்லாம் சொல்வார்கள், மொராக்கோ, அதே போல ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் சஹி புகாரி, சஹி முஸ்லிம் அளவிற்கு அல்லது அதைவிட அதிகமாக முவத்தாவை தான் படிப்பார்கள். இன்று கூட முவத்தாவை, இமாம் மாலிக்குடைய நூலை தான் அதிகமாக படிப்பார்கள். பள்ளிவாசல்களில் தர்சாக, தொடர் வகுப்புகளாக, தொடர் தர்சாக இன்று கூட நடத்துகிறார்கள். இங்கு நமக்கு தெரியவில்லை முவத்தா இமாம் மாலிக் அந்த பேரே பலருக்கு தெரியாது. சஹி புகாரி என்றால் தெரியும், சஹி முஸ்லிம் என்றால் ஓரளவுக்கு மார்க்க கல்வி உள்ளவர்களுக்கு, பயான்கள் கேட்கக்கூடிய மக்களுக்கு அந்த பேர் தெரியும், அறிமுகம். முவத்தா மாலிக் என்றால் நாம் யார் யாருக்கும் தெரியாது. ஆனால் மேற்கு திசையில் உள்ள நாடுகளுக்கு சென்று விட்டால் முவத்தா இமாம் மாலிக்கை தான் அதிகமாக படிப்பார்கள். அந்த காலத்திலேயே எப்போது அந்த மேற்கு திசையில் உள்ள மேற்கத்திய நாடுகள் என்று சொன்னால் ஐரோப்பிய நாடுகள் மனதில் வருவதற்காக மேற்கு திசையில் உள்ள நாடுகள் என்று நான் சொல்கிறேன். அங்கு ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள நாடுகள், அந்த காலத்தில் ஸ்பெயினில் முஸ்லிம்கள் அதிகமாக இருந்தார்கள், ஆட்சி இருந்தது. அந்த காலத்தில் எல்லாம் முவத்தா தான் அதிகமாக அங்கு படிக்கப்பட்டது. அங்கு வாழ்ந்து பிரபலம் ஆன இமாம்கள் ஸ்பெயின் நாட்டிலே அல்லது ஆப்பிரிக்காவில் உள்ள பெரிய பெரிய உலமாக்கள் சஹி புகாரி, சஹி முஸ்லிமை விட முவத்தா தான் சிறந்தது என்றெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் அதை தான் அதிகமாக படித்தார்கள், இன்று கூட படிக்கிறார்கள். ஆகவே அவ்வளவு பெரிய நூல், ஆனால் பெயரே கேள்விப்பட்டதில்லை என்று யோசிக்க கூடாது. சில நாடுகளில் சஹி புகாரி, சஹி முஸ்லிம் போன்று அல்லது அதைவிட அதிகமாக இமாம் மாலிக்குடைய நூல்தான் பாடத்திட்டங்களில் இருக்கிறது, பள்ளிவாசல்களில் அந்த பாடங்கள் நடத்தப்படுகிறது. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த முவத்தா இமாம் மாலிக் இந்த நூல் வழியாகவும் சரி, தன்னுடைய பாடங்கள் பள்ளிவாசலில் உட்கார்ந்தவர்கள் பாடம் நடத்தும் பொழுதும் சரி, மக்களுக்கு அவர்கள் சொல்லிக் கொடுத்த அடிப்படை விஷயம்தான் எல்லோரும் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றி நடக்க வேண்டும். இது ஒவ்வொரு முஸ்லீமுடைய கடமை. பிரபலமான இமாம் என்கிற அடிப்படையில் ஆயிரக்கணக்கான மக்கள், மாணவர்கள் அவரிடம் படிக்கிறார்கள் என்கிற அடிப்படையில் எந்த ஒரு இமாமையும் கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடாது என்பதை தான் இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்கள் தன்னுடைய சபைகளிலே தன்னுடைய மாணவர்களுக்கு, தன்னுடைய மாணவர்கள் வழியாக அடுத்தடுத்து வரக்கூடிய மக்களுக்கு இந்த செய்தியை கொடுத்திருக்கிறார். ஆகவே எப்படி இமாம் மாலிக் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதை செயல் ரீதியாகவும் அதேபோல் சொல்லாலும் மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். அதில் முதலாவது ஒரு உதாரணம் தான் இமாம் மாலிக் வாழ்ந்த இந்த முவத்தா என்கிற நூல் எழுதிய அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு ஹலீஃபா தான் ஹாரூன் ரஷீத் என்கிற ஹலீஃபா. பிரபலமான ஒரு ஹலீஃபா, பலர் அந்த பெயரை ஏதாவது ஒரு பயானில் கேள்விப்பட்டிருக்கலாம். ஹாரூன் ரஷீத் என்று பிரபலமான ஒரு ஹலீஃபா.
அவரும் என்ன செய்வார், தன்னுடைய பிள்ளைகளை அமீன் மஅமூன் என்று இரண்டு பிள்ளைகளை இமாம் மாலிக்கிடம் அனுப்பி வைத்து ஹதீஸ் படிக்கும்படி என்ன செய்வார்கள், ஏவுவார்கள். ஆரம்பத்தில் அவர்கள் இமாம் மாலிக்கை அழைத்தார்கள், என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஹதீஸை சொல்லித்தாருங்கள் என்று சொல்ல இமாம் மாலிக் சொன்னார்கள், இல்லை, அவர்கள்தாம் கல்வியை தேடி வர வேண்டும், கல்வி அவர்களை தேடி வராது. ஆகவே உருதுவில் சொல்வார்கள், பியாசா குமே கே பாஸ் ஜாத்தா என்று. தாகித்தவர் தான் என்ன செய்ய வேண்டும், தண்ணீர் அருந்துவதற்காக வேண்டி கிணறை நோக்கி போக வேண்டும், கிணறு அவரை நோக்கி வராது. அப்படி இமாம் மாலிக் பாருங்கள், கல்விக்கு எவ்வளவு கண்ணியத்தை கொடுத்தார், ஹதீஸுக்கு எவ்வளவு கண்ணியத்தை கொடுத்தார் என்று ஹாரூன் ரஷீத் ஹலீஃபா கேட்கிறார், பெரிய ஆட்சியாளர், என்னுடைய மகன்களுக்கு நீங்கள் ஹதீஸை சொல்லித்தாருங்கள் என்னுடைய வீட்டுக்கு வந்து. சொன்னார்கள், நான் எல்லாம் உங்கள் வீட்டுக்கு வர முடியாது, உங்கள் பிள்ளைகள் வந்து என்னுடைய பாடத்தில் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்கள் உட்காரக்கூடிய அதே சபையில் அவர்கள் உட்கார்ந்து படிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். வருவார்கள், வந்து படிப்பார்கள், அமீன் மஅமூன் என்கிற இரண்டு பிள்ளைகள். ஆகவே அந்த ஹாரூன் ரஷீத் என்கிற ஹலீஃபா இமாம் மாலிக் மீது பெரிய ஒரு கண்ணியத்தை வைத்த ஒரு ஹலீஃபா, மார்க்க ரீதியாகவும் நல்ல ஒரு ஹலீஃபாவாக இருந்தவர். மாத ஒரு வருடத்தில் ஆறு மாதங்கள் ஆட்சி செய்வார்கள். அந்த ஆட்சி செய்யும் பொழுது போர் புரியவும் செய்வார்கள், போரில் கலந்து கொள்வார்கள் சுயமாக. ஆறு மாதங்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி புறப்பட்டு ஹஜ்ஜு செய்து ரிட்டர்ன் வருவது என்று ஆறு மாதங்கள் இபாதத்துக்காக வேண்டி ஒதுக்கி விடுவார். ஒரு நல்ல ஹலீஃபா ஹாரூன் ரஷீத். அவர்கள் என்ன செய்கிறார், இமாம் மாலிக்கிடம் கேட்கிறார்கள், நான் நீங்கள் எழுதிய இந்த முவத்தா என்கிற இந்த ஹதீஸ் நூலை சட்டமாக, இந்த நூலில் உள்ள செய்திகளை தான் படித்து சட்டமே சொல்ல வேண்டும், இதை தான் பின்பற்ற வேண்டும் என்று ஒரு அரசாணையை நான் சொல்லிவிடட்டுமா, அறிவித்து விடட்டுமா என்று கேட்க இமாம் மாலிக் சொன்னார்கள், இல்லை, அப்படி செய்யக்கூடாது, மக்களை விடுங்கள், குர்ஆனையும் ஹதீஸை மக்கள் பின்பற்றட்டும். இது நான் எழுதிய ஒரு நூல், அதில் உள்ள சில செய்திகள் பலவீனமாக இருக்கலாம். ஆரம்பத்தில் நாம் சொன்னோம், சில செய்திகள் பலவீனமான செய்திகள் உண்டு. அதைவிட சிறந்த நூல் யாராவது எழு எழுதலாம் பிற்காலத்தில், அல்லது இந்த முவத்தாவில் பல ஹதீசுகள் இல்லாமல் போகலாம், இதில் இல்லாத பல ஹதீசுகள் மக்களுக்கு கிடைக்கலாம். ஆகவே இந்த நூலில் இருக்கக்கூடிய செய்திகளை தான் பின்பற்ற வேண்டும் என்று என்ன செய்ய முடியாது, கட்டாயப்படுத்த முடியாது, அப்படி செய்யாதீர்கள் என்று சுருக்கமாக சொன்னார்கள். இல்லை, வேண்டாம், மக்களை குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்ற விடுங்கள், இந்த நூலை தான் பின்பற்ற வேண்டும் என்று நீங்கள் சொல்வது சரியில்லை என்று தடுத்தார்கள். ஹலீஃபா முன்வந்து கேட்கிறார், நீங்கள் எழுதிய நூலை ஒரு சட்டமாக கானூனாக ஆக்கி விடுவா. சொன்னார்கள், வேண்டாம். ஆகவே இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய இந்த முடிவு, அவர்கள் மக்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் தான் பின்பற்ற வேண்டும், ஒரு தனிப்பட்ட இமாம் உடைய கருத்தையோ தனிப்பட்ட இமாம் எந்த ஹதீஸை சொல்லிவிட்டாரோ அந்த ஹதீஸை மாத்திரம்தான் பின்பற்ற வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் வரக்கூடாது என்பதை இந்த சம்பவம் சுட்டிக்காட்டுகிறது. அதே போல்தான் இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்கள் தொடர்பாக பரவலாக காணப்படும் ஒரு தவறான செய்தி, தவறான ஒரு செய்தி என்னவென்றால், குறிப்பாக மக்காவுக்கு மதீனாவுக்கு சென்றவர்கள், ஹஜ் உம்ராவுக்கு சென்றவர்கள் பார்த்திருக்கலாம். சில பேர் என்ன செய்வார்கள், தொழும் பொழுது அல்லாஹு அக்பர் கையை உயர்த்தி கட்ட மாட்டார்கள். நாம் இங்கே என்ன செய்கிறோம், நெஞ்சில் கட்டுவதா, தொப்புளுக்கு மேல் கட்டுவதா, தொப்புள் கீழே கட்டுவதா என்று பேசுகிறோம். ஆனால் அங்கு சில பேர் என்ன செய்வார்கள், கையை கட்ட மாட்டார்கள், கையை தொங்க விட்டு தான் தொழுவார்கள். ருக்கு போகும்பொழுது கை உயர்த்துவார்கள். கையை கட்டுகின்ற ஒரு வழிமுறையை சிலரிடம் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட மக்கள் இமாம் மாலிக்குடைய கருத்தை தான் பின்பற்றுகிறார்கள் என்று மக்கள் பேசிக்கொள்வார்கள். கையை கட்டாமல் இருக்கக்கூடிய இந்த கருத்து யாருடையது? இமாம் மாலிக்குடைய கருத்து. அது மாலிக்கி மஸ்ஹப், ஹனஃபி மஸ்ஹப் என்று சொல்வது போல் அது மாலிக்கி மஸ்ஹபில் தான் இந்த சட்டம் இருக்கிறது. கையை கட்டக்கூடாது, கையை தொங்க விட்டு தான் தொழ வேண்டும். இது பரவலாக காணப்படும் ஒரு விஷயம். ஆனால் இது என்னது, தவறான ஒரு கருத்து. இமாம் மாலிக் அப்படி ஒரு கருத்தாக சொன்னதே கிடையாது. இமாம் மாலிக் எங்கேயாவது தொழுகையில் ஒரு முசல்லி, தொழுகையாளி கையை கட்டக்கூடாது, தொங்க விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரா என்று கேட்டால் எந்த இடத்திலும் இமாம் மாலிக் அப்படி கருத்து சொன்னதே கிடையாது. நடந்தது என்ன, எங்கிருந்து அந்த விஷயம் பரவியது என்று சொன்னால், இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்களுடைய வாழ்க்கையின் கடைசி காலங்களில் குறிப்பாக ஒரு ஆட்சியாளர் இருந்தார். ஹாரூன் ரஷீத் கிடையாது, வேறு ஒரு ஆட்சியாளர். அவர் என்ன செய்கிறார், இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்களிடம் ஒரு ஃபத்வாவை கேட்கிறார். அந்த ஃபத்வாவுக்கு அவர் எதிர்பார்த்த பதிலை இமாம் மாலிக் சொல்லவில்லை. ஃபத்வா என்ன? நிர்பந்தமான நிலையில் ஒருவர் தலாக் சொன்னால், மனைவிக்கு தலாக் சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்படுமா? நிர்பந்தமான நிலையில் என்றால் என்ன? யாரோ ஒருவர் சொல்கிறார், தலாக் சொல் இல்லை என்றால் உன்னை கொன்று விடுவேன், இப்படி ஏதாவது ஒரு நிர்பந்தமான நிலை. இல்லை என்றால் மனைவி, உதாரணத்திற்கு இந்த கணவனுடைய செயல்பாடுகளால் வெறுத்து போன மனை மனைவி ஒரு கட்டடத்தின் மேல் ஏறி, உதாரணத்திற்கு என்ன எனக்கு தலாக் சொல்லுங்க, இல்லை என்றால் நான் குதித்து விடுவேன், அந்த நேரத்தில் தலாக் என்று சொன்னால் அந்த தலாக் ஏற்றுக்கொள்ளப்படுமா? வேறு வழி இல்லாமல் நிர்பந்தமான நிலையில் சொன்ன தலாக் என்பது கணக்கில் எடுக்கப்படுமா? அதற்கு அந்த ஹலீஃபா எதிர்பார்த்த ஃபத்வா என்னவென்றால், ஆம், ஏற்றுக்கொள்ளப்படும். காரணம் என்னவென்றால், அவன் அந்த ஹலீஃபா, அந்த ஆட்சியாளர் நினைச்சுகிறான், தன்னுடைய மகனுக்காக மக்களிடம் பையாத்து வாங்குகிறான், தன்னுடைய மகனுக்காக தன்னுடைய வாழ்க்கையில பையாத்து வாங்குகிறான். யாராவது நான் பையத்து செய்ய மாட்டேன் என்று மறுத்தால் வற்புறுத்தி என்ன செய்வான்? பையத்தை வாங்கிக் கொள்வான், வற்புறுத்தி. ஆகவே அந்த விஷயத்தில் தான் இந்த சட்டத்தையும் தொடர்பு படுத்தி நிர்பந்தமான நிலையில் தலாக் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னால், நிர்பந்தமான நிலையில் பையத்து சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். அதில் சில பேரிடம் என்ன செய்வார்கள்? என்னுடைய மகனுக்கு பையத்து செய், இல்லை என்றால் உன்னுடைய மனைவிக்கு தலாக் என்று சொல் என்று என்ன செய்வார்கள்? நிர்பந்தப்படுத்தி பையத்து வாங்கிக் கொள்வார்கள், தலாக்கையும் கேட்டு வாங்கிக் கொள்வார்கள், பின்வாங்கக்கூடாது என்று. இப்படி இமாம் மாலிக் ஆம், நிர்பந்தமான நிலையில் தலாக் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னால் மக்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்? தலாக் ஆகிவிடுமே, மனைவி பிரிந்து சென்று விடுவாளே என்கிற அந்த பயத்தில் பையத்து செய்வார்கள் என்கிற ஒரு காரணத்தில் என்ன செய்கிறான்? ஃபத்வா கேட்கிறான். ஆனால் இமாம் மாலிக் சொன்னார்கள், நிர்பந்தமான நிலையில் மொழிந்த தலாக் ஏற்றுக்கொள்ளப்படாது, அது கணக்கில் வராது என்று சொல்லிவிட்டார்கள். காரணம், ஹதீஸில் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஹதீஸில் தெளிவாக நிர்பந்திக்கப்பட்டவர் தலாக் சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை இமாம் மாலிக் ஃபத்வாவாக கொடுத்தார். அதை மாற்றும்படி சொல்கிறார் அந்த ஹலீஃபா. ஆனால் இமாம் மாலிக் கேட்கவில்லை. ஹதீஸில் சொல்லப்பட்ட சட்டத்தை தான் நான் ஃபத்வாவாக சொல்ல முடியும், ஒரு ஆட்சியாளருடைய இச்சைக்கு ஏற்ப ஃபத்வா கொடுக்க முடியாது என்று இமாம் மாலிக் அவர்கள் அந்த ஃபத்வாவை மாற்றவில்லை. அதற்கு இமாம் மாலிக்கை பிடித்து சென்று ஆட்சியாளர்களுடைய ஆட்கள் தொடர்ந்து இமாம் மாலிக்குடைய தோள்பட்டைகளில் அடித்தார்கள். கசையால் தொடர்ந்து அடித்ததால் அவர்களுடைய தோள்பட்டைகள் கீழே இறங்கிவிட்டது. கை கால் விழுந்து விட்டால், பேரலைஸ் ஆகிவிட்டால் எப்படி கையை தூக்க முடியாதோ அதுபோல் இங்கு தோள்பட்டையில் கசையால் அதிகமாக அடித்த காரணத்தினால் ஜவ்வு ஏதாவது ஆகியிருக்கலாம், அல்லாஹ் நன்கறிந்தவன். கீழே இறங்கிவிட்டது, அவர்களால் கையை உயர்த்த முடியவில்லை. கையை கட்டுவது விடுங்கள், உயர்த்தியும் இருக்க மாட்டார் அந்த நாட்களிலே. பிறகு அல்லாஹ் ஷிஃபா கொடுத்து மீண்டும் ஆரம்பித்து இருப்பாரா அல்லது அதே நிலையில் அவர் வஃபாத்தாகி விட்டாரா, அல்லாஹ் நன்கறிந்தவன். ஆகவே ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒரு சட்டத்தை ஃபத்வாவாக கொடுத்த காரணத்தினால் ஹலீஃபா இப்படி ஆட்சியாளர் செய்த ஒரு வினைதான் இமாம் மாலிக் அவர்களால் கையை கட்ட முடியாமல் போய்விட்டது. இதை எப்படி மக்கள் பரப்பிவிட்டார்கள்? இமாம் மாலிக் கையை கட்ட மாட்டார், இமாம் மாலிக்குடைய கருத்து இதுதான், இது பிழையான தவறான ஒரு விஷயம். ஆகவே இந்த செய்தியும் பாருங்கள், இமாம் மாலிக் அவர்கள் ஹதீஸை பின்பற்ற வேண்டும் என்கிற விஷயத்திலே தெளிவாக இருந்தார். ஹதீஸை தான் ஃபத்வாவாக சொல்ல முடியும், மக்களுடைய இச்சைக்கு ஏற்பெல்லாம் ஃபத்வா கொடுக்க முடியாது என்று தன்னுடைய செயலால் மக்களுக்கு குர்ஆன் ஹதீஸை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்கிற ஒரு பாடத்தை சொல்லி தந்திருக்கிறார். இப்போது ஒரு சில கூற்றுகள் இமாம் மாலிக் அவர்கள் குர்ஆன் ஹதீஸை பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி சொன்ன ஒரு சில கூற்றுகளை பார்க்கலாம். இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்கள் சொன்ன ஒரு பிரபலமான ஒரு கூற்றுதான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவியில் உட்கார்ந்தவர்கள் பாடத்தை நடத்தும் பொழுது சொல்வார்கள், யாராக இருந்தாலும் ஒருவர் சொல்லக்கூடிய கருத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், அது தவறாக தெரிந்தால் அதை விட்டுவிடலாம். இந்த ஹபரில் அடக்கம் செய்யப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர என்று சொல்வார்கள். என்னுடைய கருத்து சரியாக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள், தவறாக இருந்தால் விட்டுவிடுங்கள். இன்னாருடைய கருத்து சரியாக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள், தவறாக இருந்தால் விட்டுவிடுங்கள். யாராக இருந்தாலும் அந்த நபர் சொல்லக்கூடிய, அந்த இமாம், அந்த ஆலிம் சொல்லக்கூடிய கருத்து விரும்பினால் எடுத்துக்கொள்ளலாம், தவறாக தெரிந்தால் விட்டுவிடலாம். ஆனால் இந்த ஹபரில் அடக்கம் செய்யப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர அவர்கள் சொன்ன ஹதீஸ் எல்லாவற்றையும் எடுத்தாக வேண்டும் என்று சபையில் சொன்னார்கள். அதே போல்தான் இன்னொரு முறை இமாம் மாலிக் அவர்கள் சொன்னார்கள், இல்சம் மகாலஹு ரசூலுல்லாஹ் ஃபி ஹஜ்ஜத்தில் வதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதா, தன்னுடைய ஹஜ்ஜில் பேருரையில் என்ன உபதேசத்தை சொன்னாரோ அதை பற்றி பிடித்துக்கொள் என்று மாணவர்களை பார்த்து சொல்கிறார். நபிகள் நாயகம் சொன்ன உபதேசம் என்ன? தன்னுடைய ஹஜ்ஜுடைய பேருரையில் ரசூல் சொன்னார்கள், அம்ரானி தரக்துஹுமா லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாப் அல்லாஹி வ சுன்னதி. இரண்டு விஷயங்களை நான் உங்களுக்கு மத்தியில் விட்டுச் செல்கிறேன். அந்த இரண்டை பற்றி பிடித்து கொள்ளும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். அல்லாஹ்வுடைய வேதமும் என்னுடைய வழிமுறையும் என்னுடைய ஹதீஸ் சுன்னாவும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த உபதேசத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார். இன்னொரு செய்தியில் இமாம் மாலிக் சொல்கிறார்கள், இன்னமான பஷர், நானும் ஒரு மனிதன்தான். உக்தி வ உசீப், சில சமயம் சரியான கருத்தை நான் சொல்கிறேன், சில சமயம் தவறான கருத்தையும் நான் சொல்லி விடக்கூடும். ஆகவே என்னுடைய ஒரு கருத்தை ரசூலுடைய ஹதீஸுக்கு முரணாக நீங்கள் கண்டால் என்னுடைய கருத்தை விட்டுவிடுங்கள், ரசூலுடைய ஹதீஸை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். இன்னொரு செய்தியிலே குறிப்பிடுகிறார் இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்கள், அஸ்-சுன்னத்து சஃபீனத்து நூஹ் மன் ரக்கிபஹா நஜா வமன் தகல்லஃப அன்ஹா கரிக். சுன்னா, ரசூலுடைய ஹதீஸுகள், நபி வழி என்பது நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பல் போன்றது. யார் அந்த கப்பலில் ஏறிவிட்டாரோ அவர் தப்பித்து விட்டார், யார் அந்த கப்பலில் ஏற மறுக்கிறாரோ அவர் மூழ்கிவிட்டார். நபி வழியை பின்பற்றினால்தான் உங்களுக்கு வெற்றி, நாளை மறுமை நாளில் தப்பிக்க முடியும். நபி வழியை பின்பற்றாமல் இன்னார் சொன்னார்கள் இன்னார் சொன்னார்கள் என்று பின்பற்றினால் மூழ்கி போகக்கூடிய ரசூ நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பலில் ஏறாமல் மூழ்கி போன அந்த மக்கள் மாதிரி கை சேதம்தான் என்று இந்த உதாரணத்தை கொண்டு இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்னொரு செய்தியிலே இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார், மன் அராத நஜாத ஃபஅலைஹி பிகிதாபில்லாஹி வ சுன்னதி நபியிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவர் ஒருவர் நாளை மறுமை நாளில் வெற்றி பெற விரும்புகிறாரோ அவர் அல்லாஹ்வின் வேதத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஒரு முறை இமாம் மாலிக்குடைய ஒரு ஒரு மாணவர் சொல்கிறார், இமாம் மாலிக்கிடம் நான் கேள்வி கேட்டேன், உது செய்யும் பொழுது விரல்களை இப்படி ஹிலால் செய்வது, விரல்களுக்கு மத்தியில் விரல்களை விட்டு இப்படி கோதி கழுவுவது, ஹிலால் செய்வது என்று சொல்வார்கள், இது சுன்னாவா? இது உது செய்யும் பொழுது செய்ய வேண்டிய ஒரு சுன்னத்தான காரியமா? இமாம் மாலிக் சொன்னார்கள், இல்லை. அடுத்து அந்த மாணவருக்கு ஒரு ஹதீஸ் கிடைக்கிறது, ரசூல் அவர்கள் உது செய்யும் பொழுது இப்படி விரல்களுக்கு மத்தியில் கோதி கழுவார் என்று ஒரு செய்தி கிடைக்கிறது. இந்த செய்தி இமாம் மாலிக்கு சொல்கிறார், கோதி கழுவுவது தொடர்பாக, விரல்களை விட்டு விரல்களை ஹிலால் செய்வது தொடர்பாக ஒரு ஹதீஸ் எனக்கு கிடைத்திருக்கிறது, ஆதாரபூர்வமான ஹதீஸ். அப்படியா, என்ன ஹதீஸ் சொல்லுங்கள் என்று சொன்னதும் அந்த ஹதீஸை அறிவித்தார். அடுத்து அந்த மாணவர் சொல்கிறார், இமாம் மாலிக்கிடம் சபையில் யாராவது உது செய்யும் பொழுது ஹிலால் செய்ய வேண்டுமா என்று கேட்கும் பொழுதெல்லாம் இமாம் மாலிக் அவர்கள் ஆம், அது ரசூலுடைய சுன்னா என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார். அந்த ஹதீஸ் தெரியாமல் இருந்த காலம் வரை என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்கள்? இல்லை, செய்யக்கூடாது, சுன்னா எல்லாம் கிடையாது. ஆனால் எப்போது ஹதீஸ் இருக்கிறது என்று தெரிந்து விட்டதோ அது ரசூலுடைய சுன்னா, அதை செய்யுங்கள் என்று வலியுறுத்த ஆரம்பித்து விட்டார் என்று இமாம் மாலிக்குடைய ஒரு மாணவர் சொல்கிறார்கள். இப்படி அன்பானவர்களே, இமாம் மாலிக் ரஹ்முல்லா அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் தன்னுடைய மாணவர்களுக்கு சொன்ன செய்திகள் இன்னும் ஏராளம். அந்த செய்திகள் எல்லாமே சொல்லக்கூடிய சாரம்சம் இதுதான். ஒருவர் தனிப்பட்ட ஒரு இமாமை, தனிப்பட்ட ஒரு அறிஞரை, தனிப்பட்ட ஒரு தலைவரை பின்பற்றக்கூடாது. அவர்கள் சொல்லக்கூடிய நல்ல விளக்கங்களை எடுத்துக்கொள்ளலாம். தவறாக சொன்ன, பிழையாக சொன்ன மார்க்க சட்டங்களை, விளக்கங்களை விட்டுவிட வேண்டும். அதே நேரத்தில் ஒரு தனிப்பட்ட நபரை நாம் எல்லா விஷயத்திலும் பின்பற்றி நடப்பதாக இருந்தால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. இதை தான் இமாம் மாலிக் அவர்களும் சொன்னார்கள். இதே விஷயத்தை தான் மற்ற பிரபலமான இமாம்களும் தன்னுடைய மாணவர்களுக்கு போதித்து இருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாடினால் நம்முடைய அடுத்த சபைகளிலே பிரபலமான இமாம்களில் இமாம் ஷாஃபிஈ ரஹிமுல்லா அவர்களுடைய வாழ்க்கை குறிப்புகளையும், அதற்கு அடுத்ததாக இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களுடைய வாழ்க்கை குறிப்புகளையும் நாம் தெரிந்து கொள்வோம். இந்த செய்திகளை எல்லாம் அந்த இமாம்களை குறித்து அறிந்து கொள்வதற்காகவும், அதே நேரத்தில் இந்த இமாம்கள் யாரும் என்னை மாத்திரம் நீங்கள் பின்பற்றுங்கள் என்றெல்லாம் சொன்னதே கிடையாது என்பதை புரிந்து கொள்வதற்காகவும், அதே போல யார் கண்மூடித்தனமாக இந்த இமாம்களை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் கண்மூடித்தனமாக பின்பற்றுகிறார்கள் என்கிற அடிப்படையில் இந்த இமாம்களை நாம் குறை சொல்லக்கூடாது என்பதற்காகவும் இந்த செய்திகளை நாம் என்ன செய்ய வேண்டும், கவனமாக கேட்டு அதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த இமாம்களுடைய, சஹாபாக்களுடைய, நல்லடியார்களுடைய வாழ்க்கை வரலாறை படித்து கேட்டு அதிலிருந்து படிப்பினை பெற்று நன்மையான விஷயங்களில் அவர்களுடைய வழியில் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.